மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான். ராஜேஸ்வரி வந்து என்ன பிளான் போட்டுட்ருக்காங்க அப்படின்னா, ரஞ்சிதாவை வச்சு ரேணுகாவோட கதையை வந்து இன்றைக்கோட முடிச்சிடலாம், இந்த ரேணுகா இருந்தால் நமக்கு தான் டேஞ்சரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை போட்டுட்ருக்காங்க. அதுவும் அதை செய்கிறதுக்கு ரஞ்சிதாவும் ஓகே சொல்லிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து ரேணுகா செத்தால் தான் அந்த பழியை வந்து மல்லி மேலே போட முடியும், அப்போ தான் வந்து மல்லியை வந்து விஜய் கிட்டேருந்து பிரித்து அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சுற்றி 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 இந்த பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி போட்டிருக்க பிளானு இவ இருந்தால் நமக்கு டேஞ்சரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ராஜேஸ்வரி போட்டுட்ருக்காங்க. ஏன்னா வந்து உண்மையான ரேணுகாவை கொலை பண்ணதே நம்ம ராஜேஸ்வரி தான் அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயம் எங்கே வெளியே தெரிஞ்சால் நம்ம மாட்டிப்போம், ஒருவேளை இவளுக்கு உண்மையிலே எல்லா ஞாபகம் பழைய ஞாபகம்லாம் வந்துட்டால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்ற இதில் தான் வந்து ராஜேஸ்வரி வந்து திரும்பவும் வந்து ரேணுகாவை கொலை பண்ணுறதுக்கு வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. இப்போ இங்கே வந்து இந்த இடத்துல வந்து என்ன நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க கொலை பண்ணுற சமயத்தில் வந்து மல்லி வந்து ரேணுகாவை காப்பாற்றினாலோ இல்லை வந்து அந்த இடத்துல வந்து மல்லி வந்து அந்த விஷயத்த, அதாவது அவளை ரேணுகாவை கொலை பண்ண போகிற விஷயத்த வந்து தடுத்தாலோ வந்து ரேணுகா ஒரு வேளை மனசு திருந்தி எல்லா உண்மையும் சொல்லிவிட்டு என்னை விட்டுருங்க, என்னை உயிரோடு விட்டால் போதும், நான் வந்து ரேணுகா கிடையாது, என் பேர் சுடர் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேலே வந்து சிம்பத்தி வந்து மாறினா வந்து ரேணுகா எப்படி இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும்ல. இப்போ நம்ம உயிரவே காப்பாற்றின மல்லிக்கா நம்ம துரோகம் பண்ணோம், மல்லியோட லைஃபையா கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவே வந்து மனசு திருந்தி வந்து நான் சுடர் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னால் இந்த மாதிரி நடந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வந்து மல்லிக்கும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், தேவையில்லாமல் வந்து என்னென்னவோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, இவ யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டியது கிடையாது, ஏதாவது பிளான் போடுற எல்லாமே வந்து முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி திடீர்னு வந்து சுடர் வந்து நல்லவளாக மாறிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இன்னொரு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரேணுகாவுக்கு வந்து தலையில் தான் அடிபட்டிருக்கு. ஸோ வந்து எனக்கு எல்லாமே பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ பைத்தியம் மாதிரி நடித்ததுலேருந்து இப்போ நான் உண்மையாலே ரேணுகா, எனக்கு நான் தெளிவு அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பித்தா அவ்வளோதான், மல்லியோட வாழ்க்கை வந்து இங்கே ரொம்பவே பெரிய கேள்விக்குறியாக வந்து நின்றும். ஏன்னா வந்து விஜய் தான் என்னோடய ஹஸ்பண்டு, வெண்பா தான் என்னோடய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கிறம்போது மல்லி எதுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. ஏன்னா வந்து முதல் மனைவி இருக்கிறம்போது ரெண்டாவது மனைவி வந்து முதல் மனைவி பர்மிஷன் இல்லாமல் வந்து இருக்கவே முடியாது அப்படின்றது வேற எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கிறம்போது எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு, நான் பழைய ரேணுகாவாக திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கதிரேசன் உடனே அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து தம் பொண்ணு சொல்கிறதா தான் கண்டிப்பாக செய்வார். நிஷாவும் கதிரேசனும் வந்து கண்மூடித்தனமாக வந்து ரேணுகா சொல்கிறத வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ரேணுகா வந்து ஒரு வேளை விஜய் அடையிறதுக்காக வந்து இப்படி வந்து மாற்றி சொல்லிட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நடந்தால் வந்து மல்லியால் வந்து தாங்கிக்கவே முடியாது. மல்லி வந்து இதை எப்படி வந்து கையாளுவாங்க அப்படின்னு சுத்தமாக தெரியலை. ரேணுகா வந்து சடனாக வந்து இந்த மாதிரி ஒரு பிளானை போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரகுவும் கிடையாது இப்போது. அது வந்து வேறு ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கிறப்போ எப்படி இவங்க இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இல்லை ஒரு வேளை வந்து உண்மையிலே வந்து தலையில் அடிபட்டு தான் சுடர் தான் அப்படின்ற விஷயத்த வந்து மறந்துடுவாங்களோ அப்படின்ற மாதிரியும் நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து தலையில் தான் அடிபட்டிருக்கு. இப்போ அவள் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க வந்திருக்கா. தான் வந்து சுடர் எங்கே தான் இருந்தோம், எப்படிலாம் வாழ்ந்தோம், திருடினது, போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தது, இந்த விஷயம்லாம் இவளுக்கு தெரியும். இப்போ அந்த உண்மையான அடையாளத்தவே மறந்துட்டு இப்போ நான் யார் நான் யார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து கேட்க ஆரம்பித்தா, இப்போ கூட இருக்கிற கதிரேசன், நிஷா, மற்றவங்க எல்லாருமே வந்து நீ ரேணுகா விஜயோட முதல் மனைவி, இப்படி உனக்கு அடிபட்டுருந்துச்சி, நீ தொலைஞ்சு போயிருந்த, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா உண்மையிலே வந்து நான் தான் ரேணுகா விஜயோட ஒய்ஃபு, வெண்பாவோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து ஏற்றுக்கிற மனநிலைமை கூட வந்து சுடருக்கு வந்து வந்துடலாம். ஏன்னா வந்து என்ன வேணாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன எப்படி நடந்தாலுமே வந்து மல்லிக்கு தான் வந்து இங்கே ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்டா வந்து மல்லியை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க, இவ்வளோ நாளாக வந்து படுத்துனது பத்தாதா, நேற்று தான் எல்லா விஷயமும் வந்து நல்லா நடந்துச்சு, உடனே வந்து இப்படி எல்லாமே வந்து இப்படி வந்து ஆப்போசிட்டாக நடக்குதே அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி இல்லையா இங்கே ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ரேணுகாவை போட்டு தள்ளிட்டாலுமே வந்து கொலை பண்ணிட்டாலுமே அந்த பழி வந்து டைரெக்டாக வந்து மல்லி மேலே தான் போட போகிறாங்க. அப்படி மல்லி மேலே போட்டாலையும் மல்லிக்கு தான் ஆபத்து. ஏன்னா வந்து மல்லியையும் விஜயும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பிளானே போட்டாங்க. அதுவே வந்து நல்லா நடந்துட்டால் வந்து திரும்பவும் வந்து மல்லிக்கு தான் ஆபத்து. ஏன்டா சுற்றி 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 வந்து மல்லியவே எல்லாரும் வந்து டார்கெட் பண்ணுறீங்க, மல்லியவே வந்து இப்படி கஷ்டப்படுத்துகிறீங்க. மல்லியும் எவ்வளோ தான் தாங்குவா, இவ்வளோ நாள் வந்து வெண்பாக்காகவும் விஜய்க்காகவும் வந்து தாங்கிட்டு இருந்தா. இதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை வந்து வெண்பாவும் சரி விஜயும் சரி இவங்களே வந்து மல்லியை வந்து குறை சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா எதுக்காக மல்லி வந்து இவ்வளோ பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து மல்லிக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும். எது நடந்தாலும் சரி மல்லிக்கு மட்டும் எந்த ப்ராப்ளம் வராமல் இருந்து விஜய் வந்து சப்போர்ட்டுக்கு நின்றாலையும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை மல்லி மேலேயே பழி வந்தாலையும் அந்த பழியை வந்து நானும் ஷேர் பண்ணிப்பேன், எனக்கு நான் மல்லியை சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மல்லி பக்கம் நின்றாங்கன்னா மல்லி வந்து எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. அதுக்கான தைரியம் வந்து மல்லிக்கு வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான். விஜய் மட்டும் வந்து மல்லி கூட சப்போர்ட்டாக இருந்தாலுமே மல்லி வந்து எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்ருவாங்க. இப்போ கதிரேசனும் நிஷாவும் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இதில் வந்து என்ன நடக்க போகுது, உண்மையிலே வந்து சுடர் வந்து தான் யார் அப்படின்ற விஷயத்த மறந்துடுவாங்களா, இல்லை வந்து நான் தான் வந்து ரேணுகா, எனக்கு உண்மையிலே எல்லாம் தெளிவடைஞ்சிருச்சு, ஏன்னா எனக்கு தலையில் அடிபட்டிருந்தாலும் பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க போகிறாங்களா, இல்லை வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்து வந்து ரேணுகாவை வந்து சாகடிக்க போகிறாங்களா? இந்த மூணு விஷயத்தில் எந்த விஷயம் நடந்தால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.